இந்திய அரசியல் திரும்பவும் பரபரப்பாயிருக்குது. பத்து வருஷமா பழைய ரேடியோவில் மோடி மோடிங்கிற அந்த பீத்த பாட்டையே கேட்டு கேட்டு சலிச்சு போய் கிடந்த நம்ம சனங்களுக்கு ஹோம் தேட்டரில் ஊ சொல்றியா மாமா ஹூ சொல்றியா மாமா பாட்டை கேட்குற மாதிரி பரவசமாக பலவிதமான செய்திகள் வந்து விழுது. அதாவது ஒரு பக்கம் தனி மெஜாரிட்டி இல்லைன்னாலும் கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்காக பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஜனாதிபதி கிட்ட உரிமை கோரி இருக்கிறாங்க. அதே நேரம் அந்த பக்கம் இந்தியா கூட்டணி தலைவர்கள்லாம் ஆட்சி அமைக்கிறதுக்கான சாத்தியங்களை பத்தி பேசுறதுக்காக இன்னைக்கு டெல்லியில கூடுறாங்க. அநேகமா என்டிஏ கவர்மெண்ட் தான் அமையும்னு நினைக்கிறேன். இந்தியா அலையன்ஸ் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனா சொல்ல முடியாது, அரசியல்ல எதுவும் நடக்கலாம், அரசியல்ல எதுவும் நிரந்தரம் கிடையாது. அதனால இந்த விஷயத்துல என்ன நடக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். மற்றபடி மோடி ஆட்சி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீட்டிக்கிறதுக்கு நான் கேரண்டின்னு சந்திரபாபுவும் nitish kumar உம் அடிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் சந்திரபாபு எல்லாம் மோடிஜியை போய் நேர்லயே பார்த்து ஆதரவையும் ஆறுதலையும் தெரிவிச்சுட்டு வந்திருக்கிறாரு. அதாவது ஜி ஒன்றும் பயப்படாதீங்க ஜி, உங்க ஆட்சி நீடிக்கிறதுக்கு நான் கேரண்டி, அடுத்த அஞ்சு வருஷம் நீங்க தான் இந்தியாவோட பிரதமர், அதுக்கு நான் கேரண்டி, எதுக்கும் கவலைப்படாதீங்க, மனசெல்லாம் விடாதீங்க, நேரா நேரத்துக்கு சாப்பிடுங்க, மாத்திரை மருந்து எல்லாம் கரெக்டாக எடுங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. மனசு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னா அண்ணாமலையை வர வச்சு ஒரு அரை மணி நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன், அத்தனை கஷ்டமும் காத்தோட பறந்து போயிடும் அப்படின்னு எல்லாம் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. அதுக்கு நம்ம ஜி பாபுகாரு, நீங்க எனக்கு ஆதரவே கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, நான் பிரதமரே ஆகலைன்னா கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அந்த அண்ணாமலைங்கிற அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. அந்த கன்றாவியே காதுல கேட்க முடியல, கத்திய தகரத்துல வச்சு கீறின மாதிரியே அந்த அண்ணாமலைங்கிற பேரை கேட்டாலே நாராசமா இருக்குதே, என்னால அந்த பேரை கேட்கவும் முடியல, அதை சகிச்சுக்கவும் முடியல. தயவு செஞ்சு ஆஃப் பாயில் மாதிரி வெந்துகிட்டு இருக்கிற எண்ணெய் திருப்பி திருப்பி போட்டு ஃபுல் பாயில் ஆக்கி புண்படுத்தி வேடிக்கை பார்க்காதீங்க, தயவு செஞ்சு போயிட்டு வாங்க அப்படின்னு மென்மையா, ரொம்ப மென்மையா சந்திரபாபுவை போக சொன்னதா பேப்பர்ல போட்டிருக்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு நம்ம ஜிக்கு பிடிக்கவே பிடிக்காத, கேட்கவே விரும்பாத ரெண்டு வார்த்தைகள் இருக்குதுன்னா ஒன்னு அண்ணாமலை, இன்னொன்னு இந்த கேரண்டி. ஏன்னா முந்தா நேத்து வரைக்கும் ஊர் உலகத்துக்கே கேரண்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரு நம்ம ஜி. ஆனா இன்னைக்கு என்ன ஆகி போச்சு, அவருக்கே யாராவது கேரண்டி கொடுத்தா தான் உண்டுங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. இதுக்கு யாரு காரணம்? வேற யாரு, நம்ம அண்ணாமலை ஜி தான். அதனால அந்த ரெண்டு வார்த்தையும் அவர் காதுல விழுகிறத நம்ம ஜி விரும்பவே மாட்டாரு. ஆக்சுவலா இதுதான் ஜனநாயகத்தோட பியூட்டியே. ஜனநாயகத்தை எப்பாடுபட்டாவது கட்டி காப்பாத்திரணும்னு நாம திரும்ப திரும்ப சொல்றதெல்லாம் இதுக்காக தான். ஒரு மாமன்னன் ஓவர் நைட்ல அந்த மரியாதையை இழந்து சாதாரண மனுஷனா மாறுறதும், ஒரு சாதாரண மனுஷன் ஓவர் நைட்ல மன்னனுக்கு உண்டான மரியாதையை அடையிறதும் தான் ஜனநாயகத்தோட பியூட்டியை. அதுக்காக தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது, எதை விட்டு கொடுத்தாலும் ஜனநாயகத்தை விட்டு கொடு விட்டு கொடுக்க கூடாதுன்னு. அதே மாதிரி அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு மோடி ஆட்சிக்கு கேரண்டி கொடுக்கறதுக்காக பிஜேபி சைட்ல இருந்து சில பல கேரண்டிகளை nitish kumar உம் சந்திரபாபுவும் எதிர்பார்க்கிறாங்கன்ற மாதிரி சில தகவல்கள்லாம் வருது. அதாவது சந்திரபாபு லோக்சபா ஸ்பீக்கர் கேட்கிறாராம், அப்புறம் ரெண்டு கேபினெட் மினிஸ்டர் கேட்கிறாராம், அப்புறம் ரெண்டு இணையமைச்சர்கள் கேட்கிறாராம். இதே அளவுக்கு டிமாண்டை nitish kumar உம் வைக்கிறாராம். இதெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள். ஆனா இப்படித்தான் பேசிக்கிறாங்க, டிவியில இப்படித்தான் சொல்றான், பேப்பர்ல இப்படித்தான் போட்டிருக்கிறான். அதே மாதிரி மத்திய அமைச்சரவையில யார் இருந்தாலும் இல்லைன்னாலும் அமித்ஷா மட்டும் இருக்கவே கூடாதுன்னு சந்திரபாபு டிமாண்ட் வச்சதாகவும் அதே பேப்பர்ல போட்டிருக்கிறான். உண்மையா பொய்யான்லாம் நமக்கு தெரியாது, பேப்பர்காரன் போட்டிருக்கிறான். மற்றபடி மத்தியில் அமைய போற அந்த புது ஆட்சிங்கிறது கூட்டணி ஆட்சியாக தான் இருக்க போகுதுங்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். இந்த நாட்டுக்கே அது நல்லதுதான். ஏன்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மத்தியில் எப்பயுமே புரூட்டல் மெஜாரிட்டியோட ஒரு கட்சி ஆளவே கூடாது. அப்படி ஆண்டா இந்தியாவில் இருக்கிற கோடிக்கணக்கான பாவப்பட்ட மக்களுக்கெல்லாம் எதுவுமே கிடைக்காது. இது வரைக்கும் இருந்த இந்திய வரலாறு அதை தான் சொல்லுது. எப்போவெல்லாம் மத்தியில் கூட்டணி ஆட்சி இருந்ததோ, பல கட்சிகள் சேர்ந்து மத்தியில் ஆட்சி பண்ணுச்சோ, அப்போ மட்டும்தான் இந்தியாவில் இருக்கிற பாவப்பட்ட மக்களுக்கெல்லாம் ஏதாவது கிடைச்சிருக்குது, ஏதாவது நலத்திட்டங்களை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. கடந்த பத்து வருஷம் மாதிரி புரூட்டல் மெஜாரிட்டியோட ஒரு ஆட்சி இருந்ததுன்னா அம்பானிகள் மாதிரியான ஆட்கள் வேணா பெரிய பணக்காரர்கள் ஆகலாமே தவிர சாதாரண ஆட்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்காது. இதுதான் இந்திய சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறம் இருக்கிற நிதர்சனமான உண்மை. அதே மாதிரி மத்தியில் ஒரு நிலையான அரசு இருக்கணும், அதுதான் நாட்டுக்கு நல்லது. அந்த அரசும் மோடி அரசாக தான் இருக்கணும். மோடி இல்லைன்னா இந்தியாவே அழிஞ்சிரும், உலகமே அழிஞ்சிரும். மோடி திரும்பவும் இந்தியாவோட பிரதமரா ஆவாரா இல்லையாங்கிறத உலகமே உத்து நோக்கிக்கிட்டு இருக்குது. உக்ரைன் கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது, அமெரிக்கா ஆன்னு வாயை பொளந்து பார்த்துக்கிட்டு இருக்குது, இஸ்ரேல் ஈன்னு இழிச்சுக்கிட்டு இருக்குது. இவங்க அத்தனை பேருமே இந்தியாவை உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. மோடி திரும்ப வருவாரா இல்லையாங்கிறத அப்படியே கண்கொத்தி பாம்பா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படின்னு எல்லாம் உருட்டிக்கிட்டு திரியிற சங்கிகள்லாம் ஒன்ன புரிஞ்சுக்கங்க. நேத்து பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி கிடையாது, மோடி திரும்பவும் பிரதமர் ஆவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் கன்ஃபார்ம் கிடையாது அப்படின்னு ஒரு செய்தி வந்தது இல்ல. அதுக்கு உலக அளவுல எல்லாம் எந்த ரெஸ்பான்ஸும் கிடையாது. உலக அளவில் அது ஒரு பிரேக்கிங் நியூஸே கிடையாது. சும்மா பத்தோட பதினொன்னு செய்தி அது, அவ்வளவுதான். உலகத்துல இது எந்த இம்பாக்டையும் உண்டு பண்ணல, உலகத்துல இந்த நியூஸ் எந்த தாக்கத்தையும் உண்டு பண்ணல, யாருமே இதை ஒரு நியூஸாவே எடுத்துக்கல. இன்ஃபேக்ட் இந்தியாவிலேயே இது ஒரு நியூஸ் கிடையாது. இந்தியாவிலேயே ஒரு சுவாரஸ்யமான நாவலை படிக்கிற மாதிரி நம்ம மக்கள் அதை ஒரு ஆர்வமா பார்த்தாங்களே தவிர யாருக்கிட்டையுமே எந்த பதட்டமும் கிடையாது. ஐயோ பிஜேபிக்கு மெஜாரிட்டி இல்லையா, மோடி திரும்பவும் பிரதமர் ஆக மாட்டாரா அப்படின்னு எல்லாம் இந்தியாவில் யாருக்கும் எந்த பதட்டமும் கிடையாது. அவங்க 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 வேலையை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சும்மா ஒரு த்ரில்லர் மூவி பார்க்குற மாதிரி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு இதையெல்லாம் சும்மா ஒரு ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்காங்களே தவிர யாருக்குள்ளேயும் எந்த பதட்டமும் கிடையாது. ஏன்னா இந்தியாங்கிறது மோடியை நம்பி இல்லை, இந்தியாங்கிறது இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களை நம்பி இருக்குது.
இந்தியாவோட வளர்ச்சிங்கிறது மோடி பிரதமரா இருக்கிறாரா இல்லையாங்கிறதுல இல்ல, இந்தியாவில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களோட உழைப்புல இருக்குது. இந்தியாவோட வளர்ச்சி இந்தியர்களின் உழைப்புல இருக்குது, மோடி கையில கிடையாது. அதனால மோடி இருந்தாலும் இல்லைன்னாலும் இந்தியா பெரிய அளவுக்கு முன்னேறதான் போகுது. அதையெல்லாம் யாராலையும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்தியர்கள் தொடர்ந்து உழைக்க தான் போறாங்க. அதனால மோடி இல்லைன்னா இந்தியா மட்டும் இல்ல, உலகத்திலேயே எதுவும் ஆகாது. நம்ம ஊர்லயே நேற்று மோடிக்கு மெஜாரிட்டி கிடையாதுங்கிற அந்த நியூஸுக்கு எந்த எஃபெக்டும் கிடையாது. ஷேர் மார்க்கெட் மட்டும் அடிச்சானுங்க, அதுவும் அடுத்த பத்து நாள்லயோ ஒரு மாசத்துலயோ நார்மலாக போகுது, அவ்வளவுதான். அதை தாண்டி எல்லாம் அடுத்த பிரதமரா மோடி இருப்பாரா இல்லையாங்கிறத பத்தி எல்லாம் யாருக்கும் எந்த கவலையும் இல்லை. ஏன்னா அங்க யார் இருந்தா என்ன, நமக்கு ஏதாவது கிடைக்குதா, நமக்கு பயன்பெற மாதிரி ஏதாவது திட்டத்தை அவங்க கொண்டு வர்றாங்களா, அவ்வளவுதான். இதுக்கப்புறமும் மோடி இல்லைன்னா இந்தியா அழிஞ்சிரும், சுத்துற பூமி சுத்தாது, உதிக்க வேண்டிய சூரியன் உதிக்காதுன்னு நல்லா உரிமைக்கிட்டு தெரிஞ்சீங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது, அது உங்களோட பிரச்சனை. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். ஆக்சுவலா மத்தியில கூட்டணி ஆட்சி அமைஞ்சதுன்னு வைங்க, அதுல சவுத் இந்தியாவிலிருந்து சில கேபினெட் மினிஸ்டர்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சவுத் இந்தியாவிலிருந்து மெயினான கேபினெட் மினிஸ்டர்கள் வந்தாதான் இந்த நாட்டுக்கு விடிவு. ஏன்னா நான் எப்பயும் சொல்றதுதான், உலகத்துக்கே கிழக்கு இருந்து தான் விடியலை, இந்தியாவுக்கு மட்டும் தெற்கிருந்து தான். தெற்கிருந்த பெரிய அளவுக்கு கேபினெட் மினிஸ்டர்கள் போனாதான் அங்கே ஏதாவது பெரிய ஸ்கீம்கள்லாம் கொண்டு வருவாங்க, பரந்துபட்ட மக்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரியான சில நலத்திட்டங்களை எல்லாம் கொண்டு வருவாங்க. இதுக்கு முன்னாடி அப்படிதான் நடந்திருக்குது. ஸோ கடந்த பத்து வருஷம் மோடி ஆட்சியில் இந்தியாவுக்கு இருந்த பெரிய மைனஸே அதுதான். சவுத்திலிருந்து பெரிய அளவுக்கு கேபினெட் மினிஸ்டர்ஸ் யாருமே இல்லை. அதனால தான் பரந்துபட்ட மக்களுக்கு நல்லது நடக்கிற மாதிரியான எந்த திட்டமும் கொண்டு வரப்படலை. ஏ என்னடா இப்படி சொல்ற, நம்ம நிம்மி மாமி கடந்த அஞ்சு வருஷமா ஃபைனான்ஸ் மினிஸ்டரா இருக்கிறாங்க, அவங்க சவுத்துல இருந்து போனவங்க தானே அப்படின்லாம் கேனத்தனமா கிறுக்குத்தனமா யாரும் கேட்காதீங்க. அவ்வளவுதான், நான் கடுமையா கோவப்பட்டுருவேன், கெட்ட வார்த்தையில திட்டி விட்டுருவேன். நான் சொல்ற சவுத் இந்தியன்ஸ் யாருன்னா, நம்மள மாதிரி சோசியல் ஜஸ்டிஸ் புரிதலோட இருக்கிற இந்த பாவப்பட்ட மக்களுக்கு ஏதாவது செய்யணும், ஆட்சி அதிகாரம் கிடைச்சா இவங்களுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணணும், இவங்களை எம்பவர் பண்ணணும்னு இத்தினூண்டு இத்தினூண்டாவது என்ன இருக்கிற சவுத் இந்தியன்ஸை பத்தி பேசுறேன். அந்த அம்மா இந்த ரகம் எதுலையும் சேராது. அந்த அம்மா வெள்ள பாதிப்பை பார்வையிட வந்தாலே நேரா கோயிலுக்கு தான் போவோம், அவாக்களோட கஷ்டத்தை பத்தி தான் பார்க்கும், அவாக்களோட வருமானத்தை எப்படி இன்க்ரீஸ் பண்றதுன்னு தான் சிந்தித்து செயல்படுத்தும். அதை தாண்டி எல்லாம் அந்த அம்மா இவ்வளவுண்டு இவ்வளவுண்டு கூட யோசிக்காத. அதனால இவா எங்க போனாலும் எங்கிருந்து போனாலும் அங்கேயே இருந்தாலும் இங்கிருந்து போனாலும் யாருக்கும் எந்த நல்லதும் நடக்க போறதில்ல. அதனால இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்ல வரமாட்டாங்க. அட்லீஸ்ட் சோசியல் ஜஸ்டிஸ் புரிதல் இத்தினூண்டு இத்தினூண்டாவது இருக்கிற சூத்திர பயலுக போகணும். ஆக்சுவலா இந்த அம்மாவை எல்லாம் டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் ஆக்கி அழகு பார்த்தது பார்த்தீங்களா பிஜேபியும் மோடியும். அந்த கர்மா தான் இப்போ அவங்கள வளைச்சு வளைச்சு சுத்துதுன்னு நினைக்கிறேன். அந்த பாவத்துக்கு தான் அவங்க இப்போ பிராயச்சித்தம் தேடிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். மோடிக்கே கேரண்டி கொடுக்க வேண்டிய ஒரு அவல நிலை இந்த அம்மாவையெல்லாம் ஃபைனான்ஸ் மினிஸ்டராகவும் டிஃபென்ஸ் மினிஸ்டராகவும் காமர்ஸ் மினிஸ்டராகவும் ஆக்கி அழகு பார்த்ததுனால வந்த வேணதான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கடவுள்னு ஒருத்தன் இருக்கான்ல குமார், இவங்க பண்ணின கொடுமையெல்லாம் கடவுள் எவ்வளவுதான் பொறுத்துக்குவாரு. நூத்தி நாற்பது கோடி பேர் இருக்கக்கூடிய ஒரு நாட்டோட நிதி அமைச்சரா இந்த அம்மா நிர்மலா சீதாராமனை மோடி குரூப் ஆக்குது. எந்த கடவுள் இதை பொறுத்துக்குவாரு? எந்த கடவுள் இதை சகிச்சுக்குவாரு? எந்த கடவுளால இதை சகிச்சுக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? வாய்ப்பே கிடையாது. கடவுள்னு ஒருத்தர் இருந்தா இந்த நிலைமை தான் வரும். அநேகமா கடவுள் இருக்கிறாருன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.